NammaCartoonchannel வழங்கும்
நான் காணும் கனா நீயா. நம்ம கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஏடி என்னடி சொல்கிற?
ஏக்கா ஆமாக்கா, நம்ம தீபாவளி சீட்டு வச்சோம்ல, அவ ஏமாத்திட்டலாங்க்கா. நம்ம கிட்ட வாங்கின பணத்தை தூக்கிட்டு எங்கே ஓடிட்டேன்றானுங்கக்கா. கொடுக்காம இருந்தா அவ்வளோதான் பார்த்துக்க. இல்ல இல்ல, சத்தியமா கொடுத்தல, விட்டுரு விட்டுரு. நிறுத்துங்க.
ஏடி எவ்வளோ தைரியம் இருந்தா எங்ககிட்ட ஏமாத்திட்டு எங்க கண்ணு முன்னாடியே வந்து நிற்ப. ஏட்டி சின்ன பொண்ணு, இவளுக்கு திமிரம் பார்த்தியா இல்லையாடி?
ஆமாடி மச்சி, இன்னைக்கு இவளை ஒரு வழி பண்ணிட வேண்டியதான்.
ஐயோ, நான் சொல்ல வரத முதல்ல கேளுங்க. நான் உங்களை ஏமாத்தல, உங்க காசை கொடுக்க வரேன்.
ஐயோ, என்ன என்ன நல்லா குத்துப்பாட்டா போடுற? இப்போ பாரு, நாங்கள் எல்லாம் சேர்ந்து உனக்கு கும்மாங்குத்தம் போடுறோம்.
ஏட்டி நம்மளாம் அடிச்சா இவளுக்கு பத்தாது, ஊர் மக்களே கூப்பிட்டோம். ஊர் மக்களே நம்மளை ஏமாத்துறவங்க வந்துட்டா வாங்க.
என்னது ஊர் மக்களா? போச்சு. இப்பதான் பேய்கிட்ட படாத பாடுபட்டு அடி வாங்கிட்டு வந்தோம். இப்ப எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. ஏட்டி சின்ன பொண்ணு, நான் ஒன்று சொன்னா நீ நம்ப மாட்டாடி. ஆனா நான் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்டி.
ஏட்டி எவ்வளோ திமிருன்னா அவளை தான் நல்லா ஏமாத்தலான்னு அவகிட்ட பேசுறியா? கிரு என்ன உன் ஒரு கையை மட்டும் மேலே பறந்துக்கிட்டு இருக்கு?
அதை நான் எப்படி சொல்லுவேன்? பேய் கையை முறிச்சு விட்டுருக்குன்னு.
என்ன மட்டி தனியாக முனமிக்கிட்டு இருக்க? உன்கிட்ட தானே கேட்குறோம்.
அது வந்து
என்னடி வந்து போயின்னு இருடி வர அந்த பக்கத்து. இன்னொரு கையை முறிச்சாதான் அவன் சரிப்பட்டு வருவான்.
என்னது இன்னொரு கையுமா? எதுக்கடி இப்படி அடிக்கிற?
ஒழுங்கு மரியாதையா காசு எங்க? பொருளை கொடுத்துட்டு தானே உன விட போகிறோம்.
அடியே, நானே பொருள் கொடுக்க தாண்டி வந்திருக்கேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் சொல்றது கேளுங்கடி.
ம், இவ சரிப்பட்டு வரமாட்டான். ஏட்டி மயிலு, வெப்பன்ஸ் எடுடி. இவளுக்கெல்லாம் ஏதிரி வெப்பன்ஸு? நம்மளே போட்டு 4 அடி அடித்தா தரப்போகிறான்.
ஐயோ, சொல்றது கேளுங்கடி.
ஏட்டி என்னடி அங்கே மொனமொனன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? வந்து குமுறுங்கடி, இவன் அடங்க மாட்டா போல.
ஆ போடுடி 4. என்னடி 4ங்கிற? அவளுக்கெல்லாம் பத்தாது, எக்ஸ்ட்ரா போடுங்கடி.
ஐயோ விடுங்கடி, முடியல.
விடாதடி அவளை.
எங்ககிட்ட அடி ஏமாத்துத?
ஏய் போடுறி ஷட்டா.
ஐயோ, விஷயம் என்னன்னே கேட்காம இப்படி யாரில் படக்க விடுவார்களே.
ஏட்டி சின்ன பொண்ணு, அப்பையிலேருந்து வந்ததுலேருந்து ஏதோ விஷயம் விஷயன்றா, அப்படி என்ன விஷயம்தான் கேட்போமே. நிறுத்துங்கடி.
ஆமா புண்ணியவதி, நீ நல்லா இருப்பம்மா.
ஏட்டி இவகிட்ட மறுபடியும் ஏமாற போறீங்களா? அவள்கிட்ட பணத்தை வாங்காம இன்னைக்கு விட்டுறது இல்லாடி.
ஏமா உங்க பணத்தை நான் கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடுறேம்மா.
ஏட்டி இருட்டி, அவ என்னதான் சொல்கிறான்னு கேட்போம்.
கொஞ்சம் கையை கீழே போடுறீங்களா?
அதெல்லாம் முடியாது, நீ முதல்ல விஷயத்த சொல்லு, அப்புறம் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம்.
என் மேலே நம்பிக்கை இல்லை போல. நான் செஞ்ச வேலை அப்படி, என்ன பண்ணுறது சொல்கிறேன்.
டைம் இழுக்காம சொல்லுடி.
ஏட்டி, உங்க அலை மேலே நான் பார்த்தேன்டி.
ஏட்டி என்னடி அடுத்து ஒரு பொய்யை கிளப்புறியா?
பொண்ணு நான் சொல்லலை, இவ அடங்க மாட்டான். ஏமாத்திட்டு போலான்னு அடுத்த கதையை ரெடி பண்றா. போட்டு ரெண்டு.
உண்மையை தான் சொல்கிறேன், என் மேலே சத்தியமாக சொல்கிறேன். அலை மேலே நான் பார்த்தேன்.
என்னடி சொல்ல சொல்ல போடுறி நல்லா. என்ன சொல்கிற நீ? ஏட்டி நிறுத்துங்கடி. ஏட்டி அவளை நம்பாத, நல்லா கதை சொல்லுவா, என்னையே நம்ப வச்சிட்டா.
ஆமாடி, நம்பாத.
இல்லடி, அவ என்ன சொல்கிறான்னு தான் கேட்போம். ஏய் என்ன சொல்லு.
உங்கள்கிட்ட ஏமாற்றிட்டு நான் அங்கே இருக்க அந்த பழைய வீட்டில் தான் ஒளிஞ்சிருந்தேன். அப்போ வந்து அந்த அலை மேலே ஆவி என்னை போட்டு ஒரு புரட்டு புரட்டிடுச்சு. அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதை கொடுக்காம போனால் என் உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. அதனால் நம்புங்க, நான் உங்கள் பணத்தை கொடுத்துட்றேன்.
டி என்னடி சொல்கிற? அக்கா தான் வந்து உன்னை கொடுக்க சொன்னுச்சா?
அடி ஆமாட்டி.
அது எப்படி நாங்கள் நம்புறது?
ஆமாம், பேய்கிட்ட அடி வாங்குறதெல்லாம் மடங்கி நான் வீடியோ எடுத்து வைப்பேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு, இவ உண்மையை சொல்கிற மாதிரி தான் தெரியுது.
ஏட்டி மயிலு, என்னடி சொல்ற? அவ சொல்றத உண்மை நம்புறியா?
ஆமாட்டி, நம்ம அக்கா தான் நமக்காக உதவி செய்யுதுன்னு நினைக்கிறேன். ஆமாட்டி இருக்கும். அக்கா நைட்டு என் வீட்டுக்கு வந்துட போகுது, எனக்கு பேயினா பயன்டி. ஏட்டி சும்மா இருடி, ஏன்டி அக்காவை எப்படி அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறேன்? ஐயோ அப்படிலாம் இல்லடி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். சரி இவளை இப்படியே விட்டுருந்தா எப்படி அப்புறம் பணத்தை வாங்க முடியாதே.
ஐயோ அம்மா, நான் அந்த வீட்டில் தான் வச்சுருக்கேன். வாங்க, இப்போ என்னைய தூக்கிட்டு போங்க. அங்கே நானே உங்கள் கையால் உங்ககிட்ட இருந்து வாங்கின பணத்தெல்லாம் போய் இன்வெஸ்ட் பண்ணலான்னு பையில் போட்டு வச்சுருக்கேன். அதை நீங்களே பிரித்து கொடுத்துருங்க. நான் இந்த ஊரை விட்டு கிளம்புறேன்டி.
அது ஏட்டி வாங்கடி, தூக்குங்க.
இவளை ஏன்டி நாம தூக்கணும்? கால் இல்லை, நடந்து வரட்டும். இவதான் பெரிய ராணியா?
அப்படி சொல்லுடி.
ஏடி, என்னால் நடக்க முடியலடி. அதனால தானே ஹெல்ப் பண்ண சொல்லுறேன். ஐய பாருங்க, பறவை மாரி இப்படி நிற்குது.
அப்போ ரெக்கையை வச்சு பறக்க வேண்டியதானே, எங்களை ஏன் ஏற்றுட்டு போக சொல்கிற?
காமெடி பண்ற நேரமாடி நீ.
இங்கே பாரு, நீ ஏன் எழுந்து வரலன்னா இப்போ அந்த சாட்டை எடுப்போம்.
அது சாட்டையா? ஏந்து வரண்டி, அங்க போலாம்.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டேன்னு சொல்லுவாங்களே, அதுதாண்டி இது. போங்க, அவளை விட்டுறாதீங்க. பணத்தை வாங்கிட்டு தான் இன்னைக்கு விட்றோம்.
எப்பவும் என் தோழிங்களுக்காக நான் இருப்பேன். இனி எனக்கு துரோகம் செஞ்சவங்களையும் அக்கிரமம் இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களையும் விட மாட்டேன். அம்மா, உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேம்மா. நீ இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. சீக்கிரம் வந்துருமா.
அலமேலு இல்லாமல் நம்ம பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்படுது. தேவி, தேவி, மா தேவி, இல்லைம்மா.
யாரும் என்கிட்ட பேச தேவையில்லை.
என்னம்மா இப்படி பேசுற?
பின்ன வேற எப்படி பேசுறது? அம்மா இறந்து கொஞ்ச நாள் கூட ஆகலை, அதுக்குள்ள வேற ஒருத்தவங்க வந்து நிற்கிறாங்க. என்ன அம்மா மீறி இருக்க ஆளை தேடி பிடிச்சி கூட்டிட்டு வந்தா நாங்கள் சமாதானம் ஆயிடுவோம்னு நினச்சிங்களா?
ஐயோ, நான் சொல்றது கேளுமா. இந்த அன்னைக்கு அலமேலுக்கு ஆல்ரெடி தெரியுமா?
என்ன கோவப்படுத்தாதீங்க, ஒழுங்கா போயிடுங்க, அவ்வளோதான் மரியாதை. இந்த கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு கதை.
அலமேலு, எப்படி நம்ம பொண்ணுக்கிட்ட அதை சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே. நீதான் ஒரு நல்ல வழியை காட்டணும்.
சுப்பிரமணி,
நீங்க எப்போ வந்தீங்க?
தேவி வந்து பேசிட்டு போனப்ப வந்துட்டேன்.
ஐயோ, நீங்க ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்க. அவ சின்ன பொண்ணு தெரியாம பேசிட்டா.
பரவாயில்லைங்க, அவ பக்கமும் நியாயம் இருக்குல்ல.
நியாயம் இருக்குது, ஆனா தப்பு செய்யல நம்ம. நீ யாரு, ஏன் இங்க வந்திருக்க, இது எல்லாமே அலமேலுக்கு தான் தெரியும், பசங்களுக்கு தெரியாதுல்ல.
சரி விடுங்க,
உன்கிட்ட ரெண்டு பேரும் பேச மாட்டாங்களா, இல்லை தேவி மட்டும்தான் இப்படி பேசுறாளா?
ரெண்டு பேரும் பேசுறது இல்லை தான். ஆனால் அந்த சின்ன பொண்ணு நீங்கள் பார்க்க என் அம்மா மாரி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பேச வருவா. தேவியை பார்த்ததும் ஓடிடுவா.
சரி விடு, எல்லாமே கொஞ்சம் நல்லா சரியாயிடும்.
சரிங்க. உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கவா? பசங்களுக்கும் சேர்த்து செஞ்சுட்டேன்.
சாப்பாடாவது சாப்பிட்றாங்களா?
ஃபஸ்ட்டு ஒரு வாரம் சாப்பிடாம தான் இருந்தாங்க, இப்போ சாப்பிட்றாங்க. நான் எதுவும் போய் அந்த பக்கத்தில் நிற்கிறதில்ல. இல்லாமல் இருந்தால் நல்லா சாப்பிட்றாங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஐயோ, இதுக்கெல்லாம் எப்படி? அக்கா எனக்கு செஞ்ச உதவிக்கு இதெல்லாம் நான் கைமாறாதான் செய்கிறேன். வரேங்க, சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
மீன் அமைச்சு போடுவாங்க கருவாடு. நேரம் ஆகுது, இன்னும் எங்க போச்சுன்னே தெரியலையே இந்த எரும மாடு.
ஊட்டாண்டமே இது எறும்பு, இங்கே நீ கொஞ்சம் திரும்பு.
எவடி அவ? ரோட்டாண்டமே இது எருமை, நீ தாண்டி நம்ம குடும்பத்துக்கு பெருமை.
பைக்கில் போவாங்க ரேஸு, நீ எனக்கு வைக்காத ஐஸு. என்ன அத்தை கிழவி, நான் இல்லாதப்ப பொங்கிக்கிட்டு இருந்த, இப்போ இவ்வளோ பொருளை பார்த்ததும் வாயை அடிச்சு போய் நிற்கிற, நல்லா இழிக்கிற.
கேட்டியே, அப்படிலாம் இல்லடியே. என்னடியே அந்த ஆளை பிடிச்சி விட்டீங்களாமே?
ஆமாம் ஆமாம், சின்ன பொண்ணுனா சும்மாவா?
உன் வண்டவாளம் தண்டவாளம் தான் ஊருக்கே தெரியுமே. என்னமோ வீராதி செயல் செஞ்ச மாரி எவ்வளோ பிடிச்சிருப்பா, இவ கூட இருந்திருப்பா, பெருமை வேற இதுல.
என்ன அத்தை கிழவி, மைண்டு பாய்ச்சல என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லடி, சும்மா இந்த பொருள்லாம் பத்திரமா எடுத்து வை கிச்சனில், நான் எடுத்து வச்சிடுறேன். நீ எதுவும் பண்ணாம. பொருள் எங்கெங்க வைக்கணும் உனக்கு தெரியாதுல்ல, எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன்.
இந்த பொருளை வச்சு இந்த வாரம் ஃபுல்லாக எந்த வேலையும் செய்யாமல் ஓட்டிடலாம், ஜாலி. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம கார்ட்டூன் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.